Hi viewers, welcome to vlogs of Mano. As usual இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் டேக்கான ரொட்டீன் ஒர்க் அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த க்ளீனிங் ஒர்க் எனக்கு இருந்தது. மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த க்ளீனிங் ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து இந்த பெரிய விண்டோ ஒன்று இருக்குது. அது வந்து நல்லா டஸ்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அதில் போட்டிருக்கிற இந்த மஸ்கிட்டோ நெட்டு அதுவுமே நல்லாவே டஸ்ட்டாக இருந்தது. ஒரு 2 மாதம் ஆச்சு அதை க்ளீன் பண்ணியே. ஒரு டைம் ஒரு ஒரு டைம் அதை பார்க்குறப்பெல்லாம் வந்து நம்ம இதை க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறது. பட் நம்மளுக்கு மற்ற வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இது எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டீன் ஒர்க்லேருந்து இந்த சமைக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம க்ளீன் பண்ணணும்னு நினைக்கும் போது எப்படியும் வந்து இதுக்கு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு டைம் செலவாகும். அதை பார்த்துக்கிட்டே சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டோடையே போயிட்டு இருந்துச்சு. ஒரு சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு மஸ்கிட்டோ நெட்டில் டஸ்ட் இருக்கிறத பார்த்தா நம்மளுக்கே வந்து ஐயோ என்னடா இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி இன்னைக்கு எப்படியோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, மத்தியானத்துக்கு மேலே தான் ஆச்சு, ஒரு 4 மணிக்கு மேலே தான் நான் க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். இது பார்க்க பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. சரி எப்படியோ நீ க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த தாட்டோட சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோன்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். க்ளீனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் பக்கெட் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் அரை மூடி லைசால், அரை மூடி டெட்டால் அதை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு ட்ரிப்பும் எப்படியும் ஒரு 4 தடவை தண்ணியை மாற்ற வேண்டியதாக இருந்துச்சு. 4 தடவையும் அந்த லைசால் டெட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் வந்து நான் க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஸ்கிட்டோ நெட் வந்து நம்ம அந்த ப்ரஷ்ஷெல்லாம் வச்சு நம்ம அடிச்சோம்னா டஸ்டெல்லாம் அங்கங்கே தூசி எல்லாமே பறக்கும். அதனால என்ன பண்ணேன், சரி பாத்ரூம்லேயே வந்து வச்சு அப்படியே தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் ஸ்க்ரப்பில் வந்து அந்த சோப் எடுத்து நான் அப்படியே தொட்டுக்கிட்டு ஃபுல்லாக அந்த மஸ்கிட்டோ நெட்டில் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி தண்ணியை அடிச்சு விட்டு அப்படியே கழுவிடுவேன். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொண்டாந்து அப்படியே ஜன்னல் எடுத்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லென்த்தியான ஒரு க்ளீனிங் ப்ராசஸோ இல்லை வந்து ரொம்ப நாளாக செய்யாத ஒரு க்ளீனிங் ஒர்க்கை அன்றைக்கி செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதில் கிடைக்கக்கூடிய ஒரு ஹாப்பினஸ் வந்து அது தனி தான். ஏதோ பெருசாக ஒன்று சாதிச்ச மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும்.
வீடியோ வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். அன்றைக்கி வந்து ஈவினிங் டைம் விளக்கெலாம் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் டீ வைக்கலான்ட்டு கிச்சனுக்கு வந்தேன். ஹஸ்பண்டு பசங்கள்லாம் வெளியில் கிளம்பி போயிருந்தாங்க. ஃபோன் பண்ணியிருந்தாங்க வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. சரி ஹஸ்பண்ட் வந்து டீ மட்டும் வச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் அப்படியே நம்மளுக்கும் சேர்த்து டீ போட்டுடலான்ட்டு அப்படியே டீயும் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாத்திரம் வேறு நிறையா சேர்ந்து கிடந்துச்சு. சரி அதையும் அப்படியே விளக்கிடலான்ட்டு அந்த வேலையுமே அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஈவினிங், அந்த ஈவினிங் டைம் தான். ஸோ எனக்கு மட்டுமே அந்த வீக்கெண்ட் வைப் வராது, நம்மளுக்கு மட்டும் வந்தால் எப்படி, பசங்களுக்குமே வந்து அந்த வீக்கெண்ட் வைப் வந்துடும். ஹோம் ஒர்க்ஸு படிக்கிறது எல்லாம் அந்த சாட்டர்டே ஆச்சுன்னா அப்படியே முடங்கி போயிடும். புக்ஸ் எல்லாம் பேக்குள்ளே நல்லா தூங்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் சண்டே நைட்டு தான் வந்து புக்கெல்லாம் ஓப்பன் ஆகும் வெளியில். அது வரைக்கும் எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த விளையாடுற மூடு வந்துருச்சு. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் பக்கத்தில் இருந்தாங்க, எல்லாம் வந்து உட்காந்து எல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பெரண்டை வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு. 2-3 தொட்டியில் வந்து பெரண்டை இருக்குது. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா இதை வந்து அறுவடை செஞ்சிடலாம். அப்போ வந்து நிறையாவே கிடைக்கும். பெரண்டை வந்து பார்த்திங்கன்னா துவையல் வந்து நாங்கள் செய்வோம். பட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த தொக்கு இப்போ கொஞ்ச நாளாக வந்து அம்மா வந்து தொக்கு செஞ்சு பழகிட்டாங்க. அதனால வந்து எங்களுக்கெல்லாம் தொக்கே செஞ்சு கொடுக்கறது. இந்த பிரண்டை தொக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த துவையலை விட தொக்கு மாதிரி வச்சு சாப்பிடும்போது நம்ம ஃப்ரிட்ஜ்லேயுமே ஸ்டோர் பண்ணி அவ்வளோ நாள் வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அம்மா வந்து எனக்கு பொரிச்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு அந்த பிரண்டை வந்து கையில் தொட்டாலே கொஞ்சம் அலர்ஜி ஆகும். அலர்ஜி மீன்ஸ் எனக்கு அந்த அரிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கும். எல்லாத்துக்குமே அது எடுக்கும், பட் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். 4 நாள் வரைக்கும் அந்த சாறு மட்டும் கையில் பட்டுச்சுன்னா பயங்கரமாக அரிப்பு எடுக்கும். அதனால் வந்து அம்மா வந்தாங்கன்னா எனக்கு அவங்களே வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதை கட் பண்ணி எல்லாமே தொக்கு செய்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சிக்கு வந்து செகண்ட் பேபி இப்போ டெலிவரி ஆயிருக்கு. அதனால் அம்மா வந்து அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறனால இப்போ ஒரு 1 மந்த்தாகவே எங்கள் வீட்டுக்கு வர்றது கிடையாது. அங்கே வந்து குழந்தைய பார்த்துக்கிட்டு வேலை சரியாக இருக்குது. இப்போ நீங்கள் அந்த பிரண்டை கட் பண்ணுறது மட்டும் பார்த்துருப்பீங்க. அது வந்து டெலிவரிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க செஞ்சு கொடுக்கலான்ட்டு தான் கட் பண்ணாங்க. பட் அதுக்குள்ளே நானும் எங்கள் அம்மாவும் அன்றைக்கி ஷாப்பிங், ஜெயச்சந்திரனுக்கு ஷாப்பிங் போனதுனால அன்றைக்கி கட் பண்ணி வச்சதோட சரி. அப்புறம் அவங்களும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரண்டை அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தான் வந்து அதெல்லாம் கட் பண்ணி பண்ணேன். அந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு அப்படியே கொஞ்சம் வாட விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மை வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கும். ஸோ அதனால நான் நீங்கள் பொரிச்சிங்கன்னா கூட ஒரு 2 நாளைக்கு வந்து அதை அப்படியே வாட விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ இப்போ இந்த ப்ரொசீஜர் வந்து எப்படி செய்யறதுங்கிறத நான் அப்படியே வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறேன். அப்படியே ஓரலாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்க அப்படியே கேட்டுக்கோங்க. ஒரு கட்ட அளவுக்கு பிரண்டை வந்துச்சு. அந்த பிரண்டையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முத்துன தண்டு மாதிரி எடுக்கக்கூடாது. அந்த பிஞ்சாட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம எடுக்கணும். அதை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், கடாய் எடுத்துக்கணும். அதில் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இதை வந்து நம்ம லேசாக வறுத்து எடுத்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா அது ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு போட்டு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். இப்போது இன்னொரு கடாயில் வந்து ஒரு 4 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 பல் பூண்டு நம்ம அதில் சேர்த்தி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை வந்து உள்ளே போட்டு நல்லா வதக்கணும். மீடியம் டு லோ ஃப்ளேமுக்குள்ளே வச்சு அந்த பிரண்டை வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். பார்த்தீங்கன்னா கலர் வந்து ஒரு லைட் ப்ரௌன் கலருக்கு மாறும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து அதை வதக்கி எடுத்துக்கணும். அடுத்தது அந்த சின்ன மிக்சி ஜார்லேயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற பூண்டு அப்புறம் அந்த பிரண்டை இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். அந்த புளி தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த பிரண்டையை வந்து நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, பிரண்டையும் பூண்டும் அரைக்கிறோம் இல்லைங்களா, வறுத்து வச்சிருக்கிறத நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த புளி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவே ஆட் பண்ணி அந்த பிரண்டையை வந்து நம்ம அரைச்சிக்கிறோம். பிரண்டையும் பூண்டும் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிறோம். அதே கடாயில் நம்ம முன்னையே வந்து அந்த பிரண்டையெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் எண்ணெய் வந்து நிறையாவே இருக்குது. அதில் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெயை வந்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு மீதி வந்து நம்ம தாளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கலாம். கடுகு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி அது வெடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற அந்த வெந்தயமும் கடுகும் இருக்கு இல்லைங்களா, அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடுங்க. கடுகு வெடிச்சதுமே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வெந்தயமும் கடுகு பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த பொடியை ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்திக்குவேன். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் எல்லாருமே காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை மறுபடியும் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிட வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பெரண்டியும் பூண்டும் இருக்கு இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியே வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கும், அதையுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த எண்ணெய், அதையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆட் பண்ணி அப்படியே கிளறிக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதையுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. மீதி இருக்கிற எண்ணெய் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லாத்தையும் காலி பண்ணிடுங்க. இந்த தொக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தான் வந்து டேஸ்ட்டே எடுத்து கொடுக்கும். நம்ம துவையலாக வச்சு சாப்பிட்டோம்னா அது ஒரு நாளைக்குள்ளே காலி பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி தொக்கா வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒரு 10 நாள் வரைக்குமே வந்து நம்ம இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி நம்ம தோசை, இட்லி, சூடான சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரண்டையில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது நிறையா பேர்த்துக்கு தெரியும். சண்டே மார்னிங் ஆஸ் யூஷுவல் பசங்க 2 பேரும் அன்னைக்கு காலையில் செஸ் டோர்னமெண்ட்டுக்கு வந்து போவாங்க. ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போவார். சில நாள் நான் கூட்டிகிட்டு போவேன், பட் மோஸ்ட்லி வந்து அவர் தான் கூட்டிகிட்டு போவார். ஸோ அவங்க கிளம்புறதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் இதெல்லாமே ரெடி பண்ணணும். பட்டு நடக்கிற டோர்னமெண்ட் நடக்கிற பிளேஸ் வந்து கொஞ்சம் பக்கம் அப்படிங்கிறனால அன்றைக்கி லஞ்ச் நான் வந்து காலைல செய்யலை. சரி நம்ம மத்தியானத்துக்கு செஞ்சு நம்ம கொடுத்துட்றலாம், நம்ம வந்து போய் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால காலைல பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் அன்றைக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பம் மாவு வச்சுருந்தேன். ஸோ ஆப்பத்துக்கு வந்து பசங்களுக்கு தேங்காய் பால் வச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் தேங்காய் சட்னியுமே அரைச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இந்த கேம் முடியறதுக்குள்ள நான்
போதும்.
எத்தனை பாயிண்ட் இருந்துச்சு? எத்தனை பாயிண்ட் இருந்துச்சு?
பாய்.
Bye ma'am.
அவங்களாம் கிளம்பி போனதுக்கப்புறம் மாடியில் கொஞ்சம் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுற வேலை இருந்தது. அதனால் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுமே நானுமே சாப்பிட்டுக்கிட்டேன். அவங்க பசங்க சாப்பிட்டதில் வந்து தேங்காய் பால் கொஞ்சோண்டு மீதி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னி இருந்தது. ஸோ அதெல்லாம் வச்சு அப்படியே நானும் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கிட்டேன். ஒரு 3 நாளாகவே என் சின்ன பையன் குலாப் ஜாமுன் பாக்கெட் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்ததை பார்த்துக்கிட்டான். எனக்கு குலாப் ஜாமுன் வேணும் வேணும்ன்ட்டு கேட்டுக்கிட்டே இருந்தான். நானும் ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு சரி அது அப்புறம் ஞாபகமும் இருக்காது, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறனால அது தெரியறதும் இல்லை. எப்போயாவது திறக்கிறப்ப தான் ஞாபகம் வரும். அப்புறம் அவன் கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்பான், இன்றைக்கி செய்யலையா நாளைக்கு செய்யலையான்ட்டு. சரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சரி அவங்களாம் யாரும் வீட்டில் இல்லாதனால சரி நம்மளுக்கு டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால சரின்ட்டு குலாப் ஜாமுன் செஞ்சு வச்சுட்டேன். செஞ்சு வச்சுட்டு நான் உனக்கு லஞ்ச் கொண்டு வரும்போது குலாப் ஜாமுன் ரெடி பண்ணி நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த குலாப் ஜாமுன் மாவு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மாவு பிணையறதுக்கு பதிலாக இந்த பால் கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பால் நம்ம இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணையணும் அவசியம் கிடையாது. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தால் போதும். நம்ம சப்பாத்தி மாவு பிணையும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து கொடுத்து பிணைவோம். பட் இது வந்து ரொம்ப அழுத்தி அழுத்திலாம் பிணையணும் அவசியம் கிடையாது. இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு ஒரு half an hour to 1 hour வரைக்கும் அது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நான் லஞ்சுக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணுறதுக்காக சிக்கன் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து மேரினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேரினேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து மேரினேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு இப்போது குலாப் ஜாமுனுக்கு வந்து அந்த பால்ஸ்லாம் அப்படியே பிடிச்சாச்சு. கொஞ்சம் கையில் நெய்யை தடவி, நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி நம்ம வந்து சின்ன சின்ன பால்ஸாக போட்டு எடுத்தாச்சு. அடுத்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது 200 கிராம்ஸ் வரும். அந்த கிளாஸ் வந்து 200 கிராம்ஸ். ஸோ 3 கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதாவது 600 கிராம்ஸ், 600 கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே அளவு கிளாஸ் அளவுக்கு வந்து நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ 3 கிளாஸ் சுகர், 3 கிளாஸ் தண்ணி. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு சர்க்கரை பாகு வந்து அது பாட்டுக்கு அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ரொம்ப கம்பி பதம் அந்த பதமெல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. நல்லா அது கொதிச்சு கையில் வந்து அந்த கம் மாதிரி ஒட்டுற அளவுக்கு வந்தால் போதும். அதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த குலாப் ஜாமுன் பால்ஸ் எல்லாம் வந்து அப்படியே போட்டு பொரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
குலாப் ஜாமுனுக்கான சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சோண்டு வந்து சாஃப்ரான், அதாவது அந்த குங்குமப்பூ வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து வேற ஒரு பவுலுக்கு அப்படியே மாற்றிட்டு அந்த பொரிச்சு வச்சிருக்கிற குலாப் ஜாமுனை வந்து உள்ளே போட்டுட்டு லைட்டாக அப்படியே அழுத்தம் கொடுத்துக்கலாம். ரொம்பலாம் போட்டு ப்ரெஸ் பண்ண அவசியம் கிடையாது. அது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா ஊறிச்சுனாலே சூப்பராக ஊறிக்கும். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி சிக்கன் பீசஸ்லாம் வந்து மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டு நான் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து போன்லெஸ் சிக்கன் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதில் வந்து மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், சீரகத்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து சோயா சாஸ், அப்புறம் லெமன் ஜூஸ், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு 1 ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா குக் பண்ணணும். மூடி போட்டு குக் பண்ணோம்னாலே இந்த போன்லெஸ் சிக்கன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு கடாயில் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு 2 இல்லை 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக சால்ட்டு, பெப்பர் இதை ஆட் பண்ணி நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் அதே கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கடாய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து சீக்கிரம் ரெடி ஆகும். பூண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டில் வந்து பூண்டுமே போடும்போது நல்லா வந்து அந்த பூண்டோட ஃப்ளேவர் தனியாகவே தெரியும். நல்லா வந்து வதங்கி வந்து அதோட ஃப்ளேவர் தனியாக தெரியும். அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற காய்கறிகள் வெங்காயம், அப்புறம் குடமிளகாய், அப்புறம் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி வதக்குனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், கரம் மசாலா தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம குக் பண்ணி வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸ், நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கன், அப்புறம் ஸ்க்ராம்பிள் பண்ண அந்த எக்கு, அப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தாள் இருந்துச்சு இந்த டைம், அதுவுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழை அதையுமே நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா டேஸ்டியாக ரெடி ஆயிரும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடாய் வந்து நான் பெரிய கடாய் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். எனக்கு கிளறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் கிளறிட்டு மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணி எல்லாமே முடிச்சுக்கிட்டேன். பெரிய கடாய் இருந்தால் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் இன்னும் கிளறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். நானும் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கும் பாக்ஸில் போட்டு லஞ்செல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டேன். ஸோ இதோட நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மறுபடியும் வேறு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பை.